பயப்படாதே என் மகனே, நீ பயப்படாதே, என் மகளே, நீ பயப்படாதே, நானே இந்த உலகத்தை அண்டா சராசரங்களை படைத்து காத்து வருகிறேன், நீ பயப்படாதே அப்படின்னு மோகன் சி லாசரஸ் சொல்றாரு. அந்த வீடியோ பாப்பா வாங்க.
ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே என் மகனே, நீ பயப்படாதே, என் மகளே, நீ பயப்படாதே. உன்னோடு இருக்கிற நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். உன்னோடு இருக்கிற நான் அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த ஒரு தேவன். உன்னோடு இருக்கிற நான் முழு உலகத்தையும் உண்டாக்கி என் வார்த்தையினாலே தாங்கி வருகிற தேவன். ஆகவே நீ பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார்.
மனிதன் எப்போதுமே பயந்த சுபாவம் உள்ளவன். எதற்கெடுத்தாலும் பயம். ஏன்னா ஒரு முன் அனுபவம் இல்லாத ஒரு குழந்தை உருவாகி மனிதனாக வளர்றாங்க. பல கட்டங்களை படிகளை தாண்டி வெளியே வராங்க, வளர்ந்து வராங்க. குழந்தை பருவம், பள்ளி பருவம், கல்லூரி பருவம், அப்புறம் திருமணம் ஆகணும். திருமணமான பிறகு பல பொறுப்புகள் வருது. இப்படி அந்த திருமணமான நிலைமையில பல பிரச்சனைகள் வருது. இதெல்லாம் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாத மனிதன் இங்க ஒரு கலக்கத்திலேயே இருக்கிறான். பண தேவையில் ஒரு பக்கம், இப்படியெல்லாம் ஒரு பணத்தினால பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய வருது. இதை கண்டு மனிதன் ரொம்ப பயந்து கலங்கி திகைத்து நிற்கும் போது அவனுக்கு யாராவது ஆறுதல் வார்த்தை சொல்லுவாங்களா, எங்கேயாவது நமக்கு ஒரு இதுலேருந்து இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு ஏக்கத்தோடு இருக்கிறார்கள் இன்றைய கிறிஸ்தவர்கள் முதற்கொண்டு எல்லோரும். அப்படிப்பட்ட ஒரு தருணத்தை இந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள் பயன்படுத்தி கொண்டு, நானே இந்த உலகத்தை படைத்தேன் என்று கர்த்தர் சொல்கிறார், அதனால் நீங்க பயப்படாதீங்க, மகனே நீ பயப்படாத, மகளே நீ பயப்படாத, தாயே நீ பயப்படாத அப்படின்னு சொல்றார். இன்னைக்கு நம்ம வளர்ந்து வர காலத்துல, இந்த வாழும் காலத்துல வியாதிகள் ஒரு பக்கம், வலிகள் ஒரு பக்கம், இந்த சரீரத்துல இதெல்லாம் எவ்வளோ பிரச்சனை கொடுக்குது. பண பிரச்சனை ஒரு பக்கம், உடல் வலி ஒரு பக்கம், மனவேதனை ஒரு பக்கம், உறவுகளாலும் கணவனாலும் மனைவியாலும் பிள்ளைகளாலும் பல பிரச்சனைகள் ஒரு பக்கம். இப்படியெல்லாம் இருக்கும்போது இதுல இருந்து விடுபடுறது எப்படி, தீர்வு என்ன அப்படின்ட்டு ஒரு திக்கட்டு நிலைமையில, ஒரு கைவிடப்பட்ட கலங்கிய நிலைமையில இன்னைக்கு மனிதன் இருக்கிறான். அந்த மாதிரி ஆட்களுக்கு மோகன் சி லாசரஸ் போன்ற ஆட்கள் சொல்றதெல்லாம் ரொம்ப தேன் மாதிரி காதுல விழும், ஒரு ஆறுதலான வார்த்தையா தோணும். ஆனாலும் அந்த வார்த்தைகள் நமக்கு ஒரு பயன் தராது. அண்ட சராசரிகளை படைத்து நான் தான் இந்த உலகத்தை வழிநடத்தி வருகிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார் அப்படின்னு மோகன் சி லாசரஸ் சொல்றாரு. இப்போ அண்ட சராசரிகளை இந்த உலகத்துல காணும் இடத்துல எவ்வளோ இடம் இருக்குது. நாம போய் ஒரு இடத்துல இந்த இடம் என்னுடையது அப்படின்னு உரிமை கொண்டாட முடியுமா? நம்முடைய கர்த்தர் தான், எங்க கர்த்தர் தாங்க படைச்சாரு, ஒரு சர்வ வல்லமையுள்ள தேவங்க. அவர்த்து படைத்த இந்த சரி உலகத்தை நாங்க வந்து ஆளக்கூடாதா, பயன்படுத்தக்கூடாதா, சொந்தமாக்கி கொள்ளக்கூடாதா அப்படின்னு நம்ம செய்ய முடியாது.
அதுக்கெல்லாம் ஒரு சட்டத்திட்டம் இருக்குது. ஏன்னா நாம் வந்து இந்த உலகத்தில் ஒரு இடத்தை வாங்கணும்னா அதுக்கு பணம் தேவை. பணத்தை கொடுத்தா தான் அந்த இடம் நமக்கு சொந்தமாகும். இப்படி ஒரு நிஜ வாழ்க்கையில் நமக்கு நடக்குது நிறைய இருக்குது. நிஜ வாழ்க்கையில் நாம் எல்லாத்தையும் சந்திச்சுன்னு இருக்கிறோம். பணத்தால் தான் இங்கே ஒரு வேலை ஆகுது. பணம் கொடுத்தால்தான் ஒரு இடத்த வாங்க முடியும். பணம் இருந்தால்தான் ஒரு இடத்த வாங்கி வீடு கட்ட முடியும். வீடு கட்டிட்டு உட்கார்ந்துட்டோம். அந்த உட்கார்ந்து வீட்டில் ஒரு சுகமாக இருக்க முடியுதா? பல பிரச்சனைகள் வருது, பல வியாதி வருது, பலவீனம் வருது, வலி வருது. இதுக்கெல்லாம் என்ன தீர்வு, எப்படி இந்த வியாதியிலிருந்து நம்ம விடுபடுறது அப்படின்ற விஷயத்த இந்த மோகன் சி லாசரஸ் சொல்றது கிடையாது. இந்த வசனங்களிலிருந்து நமக்கு உடலிலே வருகின்ற வலிகளையும் வியாதியையும் எப்படி போக்குவது என்ற விஷயத்தை இந்த மோகன் சி லாசரஸ் சொல்றது கிடையாது. இந்த மாதிரி ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்கும் இவர் வழி சொல்றது கிடையாது. ஒரு வியாதி இல்லாத வாழ்க்கைக்கு இந்த பைபிள் வந்து கர்த்தரை மையமாக வச்சு, இயேசு மையமாக வச்சு அவர் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு சொல்றது கிடையாது. இதனால இன்றைக்கு மக்களை ஒரு முன்னேற்ற பாதையில சென்று கொண்டிருக்கின்ற உலகத்துல பல பிரச்சனைகளோடு தான் வாழ்ந்துங்கிறாங்க. ஏன்னா இந்த பிரச்சனை இல்லாத வாழ்க்கைக்கு இந்த பைபிள் தான் வழி சொல்லுது. அதனால நாம இந்த பிரச்சனைகள்லாம் என்ன தீர்வு என்பதை தேடி கண்டுபிடிச்சு இந்த பைபிளை மேலோட்டமா பார்த்துட்டு வசனத்தை மட்டும் சொல்லிக்கிட்டு போறது ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இந்த வசனம் சொல்லும் ஆழமான அர்த்தம் என்ன, நமக்கு ஒரு வாழ்க்கைக்கு ஏற்ற விஷயத்தை இந்த வேதம் என்ன சொல்லுது அப்படின்றத நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். வியாதி இல்லாத வாழ்க்கைக்கு இந்த வசனம் என்ன சொல்லுது, நம்முடைய உடலிலே இந்த மாதிரி வலியெல்லாம் வருது, அதுக்கு இந்த வசனம் என்ன வழி சொல்லுது, நம்முடைய உள்ளுறுப்புகள் பாதிக்கப்பட்டது, அதுக்கு இந்த பைபிள் என்ன சொல்லுது வழி, அதுக்கெல்லாம் நம்ம இதெல்லாம் மையமாக வச்சு நம்ம இந்த பைபிளை ஆராய்ஞ்சு பார்க்கணும். அப்பதான் நமக்கு பயனுள்ள ஒரு விஷயம் கிடைக்கும். அதை விட்டுட்டு பயப்படாதேன்னா பயம் இல்லாத இருந்து தான் இன்னைக்கு ஒரு நன்மையும் கிடைக்காது. இன்னைக்கு வெறுங்கையா நிற்கிறோம். சொந்த வீடு இல்லை, பேங்க் பேலன்ஸ் இல்லை, பல பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், பற்றாக்குறைகளோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஏன் பயப்படாதுன்னு சொல்லிட்டாரு மோகன் சி லாசரஸ். அதனால நம்ம எதுக்கும் பயப்படுறது கிடையாது. எதிர்காலத்து குறித்து பயப்படுறது கிடையாது. நம்முடைய தேவைகளை குறித்து பயப்படுறது கிடையாது. நம்முடைய பிள்ளைகளை ஒரு நல்லா வாழ வளர்க்கணுமே அப்படின்னு அக்கறை இல்லாத இருக்கிறது. இப்படி இதனாலதான் நம்ம இந்த வார்த்தைகளெல்லாம் இப்படி நமக்கு சாதகமா, சோம்பேறித்தனத்துக்கு சாதகமா இவர் சொல்லி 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 நம்முடைய வாழ்க்கை இன்னைக்கு ஒன்றுக்கும் உதவாததாகி விட்டது நண்பர்களே. இதனுடைய மேல்போக்கான அர்த்தத்தை நம்ம பார்க்கக்கூடாது. பயப்படாதேன்னா அது எதுக்கு, ஏன் பயப்படக்கூடாது? பயப்படாது இருக்கலாம். இப்போ நம்மகிட்ட பணம் இருந்தால் பயம் இல்லை, அந்த பணம் இல்லைன்னா பயம் தானாக வந்துடும். அப்போ இந்த பணம் சம்பாதிக்கிறது பைபிள் என்ன சொல்லுது? அதுக்கு அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த உலகத்தில் பணம் சம்பாதிக்கிறது எவ்வளோ வழிகள் இருக்குது. நம்ம படிக்கிறோம், பணம் சம்பாதிக்கிறோம், உழைக்கிறோம், பணம் சம்பாதிக்கணும்.
இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம பிரயாசப்பட்டு அதுக்குண்டான முயற்சிகளை செய்து நம்ம அந்த வழியில் போய் பணத்தை சம்பாதிச்சா நமக்கு பயம் கிடையாது, பயப்படாது. நம்ம பணம் சம்பாதிக்காத என்று யாரும் சொல்ல மாட்டாங்களே, படிக்காதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்களே. நாம் படிக்கிறது இல்லை, பணம் சம்பாதிக்கிறது இல்லை, அதனால் பல பிரச்சனைகளோட இன்னைக்கு சிக்கி தவிச்சுக்கின்னு இருக்கோம். இந்த மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள் பயப்படாதே, கலங்காதே, திகையாதே அப்படின்ற வார்த்தையை சொல்லி மட்டும் போயிட்டு நம்முடைய வாழ்க்கை இன்னைக்கு கலக்கத்திலும் இந்த திகைப்பிலும் தான் இன்னைக்கு இருக்குது. இந்த வேதமானது ஒரு வாழ்வியல் புத்தகம். இந்த வாழ்க்கையை நாம் சீரும் சிறப்புமாக செவ்வனே வாழ்ந்துவிட்டு போக வேண்டும். பணப்பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கை, அதுக்கு தான் இந்த பைபிள் எழுதப்பட்டுள்ளது. நாம பணம் சம்பாதிச்சா யாரும் வேணாம் சொல்ல போறது கிடையாது, நாம படித்தா யாரும் வேணாம் சொல்ல போறது கிடையாது. எனவே இந்த விதமான ஒரு நல்ல விஷயங்களை நாம செய்ய வேண்டும் என்கிறது இந்த பைபிள். அதை செஞ்சுட்டு நம்ம பயப்படாத இருக்கலாம். அதை செய்யலைன்னா பயம்தான், ஐயோ நாளைக்கு என்ன ஆகுமோ, நம்ம படிக்கலைன்னா என்ன ஆகுமோ அப்படின்னு ஒரு எண்ணம் வரணும். அப்பதான் படிக்க முடியும். இந்த கல்வி இந்த உலகத்தில் படித்தாதான் நல்லா இருக்கணும், படித்தவங்களும் நல்லா இருக்காங்களே நாமளும் படிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வரணும். அதனால எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.